ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபத்திற்கு 3 நாள் எல்லோரும் விளக்கு வச்சுருப்போம். இப்போ அந்த விளக்கை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பெரிய யோசனையாக இருப்போம். ஆயில் பிசுக்கு எண்ணெய் பிசுக்காக நிறையா இருக்குது. இது எவ்வளோ நேரம் பாத்திரம் தேய்க்க ரொம்ப டைம் எடுக்குமே, இன்றைக்கி விளக்கலாமா, நாளைக்கு விளக்கலாமா, இல்லை ஒரு வாரம் கழித்து விளக்கலாமா அப்படின்னு ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ரொம்ப யோசிக்க வேண்டாம், உடனே க்ளீன் பண்ணலாம். ரொம்ப கை வலிக்க நீங்கள் தேய்க்க வேண்டாம். சீக்கிரமாக சடனாக உங்களுக்கு ஆயில் பிசுக்கு எல்லாமே நீங்கிரும். வாங்க இன்றைக்கி எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோ விளக்கு வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ அது கூட நீங்கள் துணி துவைக்கிற லிக்யூடோ அல்லது சர்ப் பவுடர் அல்லது விம்பார் பவுடர், விம்பார் லிக்யூட் எதுனாலும் ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம், அல்லது காரம்னு சொல்லுவாங்கள்ல அதுவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா நுரைச்சி வந்துருச்சு பாருங்கள். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா விளக்குமே சேர்த்துக்கலாம். இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்க்க போகிறோம். ஏன்னா லெமன் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்க போகிறோம். நல்லா பழைய லெமனாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு லெமன் இருந்தால் போதும். லெமனை நல்லா பிழிஞ்சிட்டு லெமனையும் இந்த தண்ணியோட சேர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தண்ணி சூடாக இருக்குது. லிக்விடு லெமன் சேர்த்துனால அந்த ஆயில் ஐட்டம் எண்ணெய் பிசுக்கு எல்லாமே சீக்கிரமாக உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். நல்லா கொதிச்சுட்டு பார்த்தீங்களா. இப்போ லைட்டாக கொஞ்சம் தண்ணி மட்டும் மேலே மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா கீழே லிக்விட் இதெல்லாம் போயிருக்கலாம். லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதித்து நுரைச்சி வந்துட்டு இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுரு. நல்லா தண்ணி சூடாக ஆறட்டும். ஒரு 1 ஹவர்லேருந்து 2 ஹவர் கூட நல்லா தண்ணிக்குள்ளேயே நல்லா ஊறட்டும். உங்களுக்கு லிக்விடு ஊற்றி இருக்கனால நல்லா உங்களுக்கு வாசனையாகவும் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி 1 ஹவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற வச்சுருக்கேன். 1 ஹவர் ஊற வச்சுட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து பார்ப்போம். அந்த எண்ணெய் பிசுக்கு அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட நமக்கு அந்த விளக்கில் வந்து இல்லை. அதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க எவ்வளோ எண்ணெய் உள்ளே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ எல்லா விளக்குமே எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். எதுலேயுமே நமக்கு அந்த எண்ணெய் வந்து கையில் ஒட்டவே இல்லை. எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நமக்கு அந்த நுரை தான் வருது. அதனால் நல்லா சூப்பராக உங்களுக்கு ஈஸியாக க்ளீனாக. நீங்கள் ரொம்ப தேய்க்க வேண்டாம். ஊறினதுக்கப்புறம் இப்போ எடுத்து அதை வெளியில் வச்சுட்டு லைட்டாக ஸ்க்ரப் மட்டும் பண்ணால் போதும். மறுபடியும் பாத்திரம் தேய்க்கிற மாதிரி லைட்டாக எல்லாத்தையும் நீங்கள் தேய்ச்சி வைக்கனாலும் தேய்ச்சி வச்சுக்கலாம், இல்லை அப்படியே நீங்கள் வாஷ் பண்ணி வைக்கனாலும் வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தேய்ச்சி வச்சோம் அப்படின்னா அந்த கருப்பு சைடில் உள்ள கருப்புகளெல்லாம் இன்னும் கொஞ்சம் அந்த கரையெல்லாம் சீக்கிரமாக உங்களுக்கு கொஞ்சம் க்ளீன் ஆகும். இல்லை நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் லைட்டாக மட்டும் அலசி வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். நான் வந்து மறுபடியும் அந்த லெமனை வச்சு நல்லா கொஞ்சம் தேய்ச்சிட்டு ஸ்க்ரப் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சைடில் உள்ள கருப்புகளெல்லாம் கொஞ்சம் நமக்கு வந்து நீங்கிரும். இன்னும் கொஞ்சம் க்ளீனாக பளபளப்பாயிரும். எல்லாத்தையும் நான் நல்லா தேய்ச்சிட்டு அலசி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ தூரம் க்ளீன் ஆகிருக்குன்னு சொல்லி. ரொம்ப நேரம் நம்ம தேய்க்கலை, கை வலிக்க நம்ம எந்த வேலையும் செய்யலை. நல்லா ஊற வச்சுட்டு ஜஸ்ட்டு லைட்டாக பாத்திரம் தேய்க்கும்போது லைட்டாக தேய்ச்சி மட்டும் விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு வெயில் அடிக்கல, கிளைமேட் இல்லை அப்படின்னா நல்லா காட்டன் கிளாத் பழைய துணி ஏதாவது எடுத்து நல்லா தொடச்சிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வீட்டுக்குள்ளேயே கூட நல்லா காய வச்சுட்டு எடுத்து வச்சுருங்க. ரொம்ப சூப்பராக நீட்டாக க்ளீன் ஆயிடுச்சு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. நம்மளோட சேனலில் எல்லா விதமான ரெசிபிஸுமே இருக்குது. ப்ளேலிஸ்ட்லேயும் எல்லாத்துக்குமே தனித்தனியாக நம்ம ஃபோல்டர் போட்டு தான் வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். Okay friends, bye. Next video meet பண்ணலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.